शाखाओं में जिनकी वर्ल्ड व्यू बनती है वो gandhi जी को नहीं समझ सकते, वो गोडसे को समझते हैं, गोडसे के रास्ते को अपनाते हैं। gandhi जी पूरी दुनिया के लिए एक इंस्पिरेशन थे। Martin Luther King Junior, Nelson Mandela, Albert Einstein, ये सब लोग gandhi से इंस्पायर हुए। हिंदुस्तान में करोड़ों लोग gandhi का रास्ता अपनाते हैं, अहिंसा और सत्य के रास्ते पे चलते हैं। लड़ाई सत्य और असत्य के बीच में है, हिंसा और अहिंसा के बीच में है। हिंसा के लोग, असत्य के लोग ना अहिंसा को समझ सकते हैं, ना सत्य को समझते हैं। धन्यवाद।
காந்தின்னு ஒரு படம் வர்ற வரைக்கும் மகாத்மா காந்தியை பற்றி யாருக்குமே தெரியாது அப்படின்னு சர்ச்சைக்குரிய வகையில் பிரதமர் modi பேசியிருக்கிறாரு. அதற்கு தக்லீஃப் கொடுக்குற விதமாக rahul gandhiயும் ஒரு பதிலடியும் கொடுத்திருக்கிறாரு. இந்த விஷயங்கள் தான் சோஷியல் மீடியாவில் இப்போ ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. மக்களவை தேர்தலினுடைய 6 கட்ட தேர்தல் முடிந்திருக்கிறது. 7ஆம் கட்டமாக ஜூன் 1ஆம் தேதி இறுதி கட்டமாக தேர்தல் வாக்குப்பதிவு நடக்க போகுது. இந்த 6 கட்ட தேர்தலுக்குமே ஒவ்வொரு தேர்தல் பிரச்சாரத்தின் போதும் ஒவ்வொரு இடத்துலையும் பிரதமர் மோடியினுடைய ஒவ்வொரு பேச்சும் சர்ச்சைக்குரியதாக இருந்தது. நேருவை பற்றி பேசியதாக இருக்கட்டும், இஸ்லாமியர்கள் குறித்து பேசினது, மத பிரிவினையை ஏற்படுத்துகிற வகையில் பேசுகிறது, உங்ககிட்ட 2 மாடு இருந்தால் ஒரு எருமை மாடை வந்து congress பறிச்சுக்குவாங்க அப்படின்னு பேசினது, நேருவை வந்து விமர்சித்து பேசினது, காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை முஸ்லீம் லீக்கினுடைய தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னது, ராமர் கோவிலை புல்டோசர் வச்சு இடிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னது, இந்த மாதிரியாக தொடர்ந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பிரச்சாரத்திலையும் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பிரதமர் modi தெரிவிச்சதா எதிர்கட்சியினர் தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில தான் சமீபத்தில் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு இன்டர்வியூ கொடுத்திருந்த பிரதமர் modi ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. மகாத்மா காந்தி அவர்களை பற்றி gandhi அப்படின்ற திரைப்படம் இந்தியாவில் உருவானதுக்கு பிறகுதான் உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் காந்தியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வம் வருது. அந்த படம் வரலன்னா மகாத்மா காந்தியை பற்றி யாருக்குமே தெரிஞ்சிருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மார்ட்டின் லூதர் கிங், நெல்சன் மண்டேலாவெல்லாம் உலகத்துக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அவங்கள விட gandhi கொஞ்சம் கூட குறைஞ்சவர் இல்லை. ஆனால் நான் உலகம் ஃபுல்லாக பயணம் பண்ணதை வச்சு சொல்கிறேன், gandhi அப்படிங்கிற திரைப்படம் வரலன்னா காந்தியை பற்றி நம்ம யாருக்குமே தெரிஞ்சிருக்காது, தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வமும் வந்திருக்காது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இதற்கு சமூக வலைதளங்களில் நேற்றிலிருந்தே கடுமையான எதிர்ப்பும் விமர்சனங்களும் வந்துகிட்டு இருக்கு. சின்ன குழந்தைக்கு கூட காந்தியை பற்றி தெரிஞ்சிருக்கும், ஆனால் படம் வந்ததுக்கு பிறகுதான் gandhi அவர்களை பற்றி தெரியும் அப்படின்னு சொல்றது எந்த வகையில் சரியா இருக்கும் அப்படின்னு எதிர்கட்சியினரும் காங்கிரசும் தொடர்ந்து கேள்விகளை எழுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில தான் இதற்கு தகுந்த பதிலடி கொடுக்கிற விதமாக rahul gandhi ட்வீட் ஒன்று போட்டிருக்கிறாரு.
அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, மகாத்மா காந்தியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்த ஸ்டூடெண்ட் மட்டும்தான் gandhi படத்தை பார்த்து காந்தியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு மோடியை கிண்டல் செய்கிற விதமாக rahul gandhi ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. இவர் ஏன் இப்படி சொன்னார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, பிரதமர் மோடி அவர்கள் எந்த காலேஜில் என்ன டிகிரி படிச்சிருக்காங்க அப்படின்றது தொடர்பாக சமீபத்தில் ஒரு சர்ச்சை எழுந்தது. அதை தொடர்ந்து தான் மோடி அவர்கள் குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தில் BA and MA படிச்சிருக்கிறாங்க. அண்ட் MA வந்து என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படிங்கிற பிரிவில் MA பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பாஜகவினுடைய தரப்பிலிருந்து அதற்கான சான்றிதழ்கள்லாம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதை வைத்து தான் வந்து rahul gandhi பிரதமர் மோடியை ஒரு என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்த மாணவர் மட்டும்தான் gandhi படம் பார்த்து காந்தியை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கிண்டலாக ஒரு பதிவையும் இணைச்சிருக்கிறாரு. இந்த விஷயங்கள் தான் இப்போது சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. தொடர்ந்து சர்ச்சைக்குரிய வகையில் பிரதமர் மோடி பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு விமர்சனங்களையும் தாண்டி தேர்தல் ஆணையத்துக்கிட்டையும் எதிர்க்கட்சிகள் தங்களுடைய குறைகளையும் புகார்களையும் தொடர்ந்து முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு ரெண்டு நாட்களில் வாக்குப்பதிவு முற்றிலும் முடிய போது 7 கட்ட வாக்குப்பதிவுமே நிறைவடைய போகுது. ஜூன் 4ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு தேர்தல் ரிசல்ட்டே வெளியே வரப்போகுது. ஆனால் இப்போ வரைக்கும் தேர்தல் ஆணையம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.